இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்று தாய் திரு அவையானது இறந்த அனைத்து ஆன்மாக்களின் திருவிழாவை கொண்டாடுகின்றது. திருத்தந்தை 23ஆம் அருளப்பர் குறிப்பிடுவது போல், இறந்த விசுவாசிகள் அனைவரின் நினைவு நிலையான மறை உண்மைகளை பற்றி சிந்திக்க வைக்கிறது. மறைந்துவிடக்கூடியன எவை என்றும் நிலை பெற்றிருக்கக்கூடியன எவை என்றும் நம்மை சீர்தூக்கி பார்க்க அழைப்பு விடுகின்றது. கிபி 3வது நூற்றாண்டில் பார்க்கின்ற போது ஒருவர் இறந்த நாளன்றும் அதன் பிறகு ஆண்டு நிறைவு நாளன்றும் அவருக்காக திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இறந்த ஆன்மாக்களை நினைவு கூர்ந்து புனித பலியானது ஒப்புக் கொடுக்கப்பட்டது. கிபி 7வது நூற்றாண்டில் நாம் வருகின்ற பொழுது ஸ்பெயின் நாட்டில் இறந்த விசுவாசிகளின் நினைவு தூய ஆவியாரின் திருநாளுக்கு மறுநாள் கொண்டாடப்பட்டது. கிபி 11ஆம் நூற்றாண்டை நாம் வருகின்ற பொழுது இந்த இறந்த ஆன்மாக்களின் நினைவு விழாவானது நவம்பர் 2ஆம் நாள் கொண்டாடப்பட்டது. எனவே குளூனியை சேர்ந்த புனித ஓட்டிலோவின் கருத்துப்படி குளூனி துறவற சபையில் எல்லா மடங்களிலும் அனைத்து புனிதர்களின் விழாவுக்கு அடுத்த நாளில் இந்த விசுவாசிகளின் நினைவு அல்லது அனைத்து ஆன்மாக்களின் விழாவானது கொண்டாடப்பட்டது. புனித பெர்னாந்து கூறுவார், சாவு ஆதாயம், வாழ்வு ஓர் தண்டனை. புனித பவுலடியார் கூறுவார், எனக்கு வாழ்வு என்பது கிறிஸ்து, சாவு ஆதாயம். எனவே சாவை பற்றி அனைவரும் கூறியிருப்பது மறு வாழ்வுக்கான ஓர் அடையாளம் என்று. அன்புமிக்கவர்களே, இந்த உலகத்திலே கத்தோலிக்க கிறிஸ்தவராக பிறக்கின்ற ஒவ்வொருவரும் இருமுறை இறந்து உயிர்த்தெழுகின்றார்கள்.
திருமுழுக்கின் பொழுது கிறிஸ்துவோடு இறந்து அவரோடு உயிர்ப்பு பெற்றவராக, அவரோடு எழுப்பப்பட்டவர்களாக இந்த உலகத்திலே மறு கிறிஸ்து அவனாக அவளாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே ஒவ்வொரு நாளும் இயேசுவை தாங்கி செல்லக்கூடிய நபர்களாக, வாழ்வு தரக்கூடியவர்களாக, இறைவனை ஒவ்வொரு இடத்திலும் சந்திக்கக்கூடிய நபர்களாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் காட்சியளிக்கின்றார்கள். அதே போன்று இந்த உலகத்தை விட்டு உடலிலிருந்து தூய ஆவி விலகின்ற பொழுது உடல் இந்த மண்ணிற்கும் அந்த உயிர், அந்த ஆன்மா ஆண்டவரிடத்திலே சங்கமிக்கவும் செல்கிறது. எனவே திருமுழுக்கின் வழியாக கிறிஸ்துவோடு இறந்து உயிர்த்தெழுந்து கிறிஸ்துவை தாங்கி செல்லக்கூடியவர்களாகவும், இந்த உலகத்தை உடலை விட்டு உயிர் அல்லது ஆன்மா பிரிந்து ஆண்டவரிடத்திலே சங்கமித்து செல்லக்கூடியதாகவும் இந்த நாளானது நமக்கு தருகின்ற செய்தியாக இருக்கிறது. எனவே இறந்த அனைவருடைய ஆன்மாக்களின் திருநாள் நமக்கு கூறுவது, இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நாம் கடவுளை சந்திக்க இருக்கிறோம். இயேசுவை தாங்கி இந்த உலகத்தில் பிறரோடு பகிர்ந்து கொள்ளவும், பிறருக்கு மீட்பு கொடுக்கவும், பிறருக்கு உயிர்ப்பு கொடுக்கவும், இந்த உடலை விட்டு பிரிந்து செல்கின்ற ஆன்மாக்களும் கடவுளை சந்தித்து கடவுளை போற்றி புகழக்கூடியதுமாக இருக்கிறது என்பதனை இந்த விழா நமக்கு எடுத்துரைக்கின்றது. எனவே வானதூதர்களாக இறைவனை போற்ற செல்லக்கூடிய நாம் இந்த உலகத்திலும் ஒரு வானதூதர்களாக ஆண்டவரை போற்றக்கூடியவர்களாக நன்மைகள் பல செய்து நல்ல மனிதம் நிறைந்த மக்களாக வாழ இந்த நாளிலே இந்த விழா நமக்கு ஒரு நம்பிக்கையை தரக்கூடியதாக அமைகின்றது. எனவே அனைத்து ஆன்மாக்களின் நினைவை கொண்டாடுகின்ற தருணத்திலே நம்மோடு வாழ்ந்து நமக்கு பல நல்ல காரியங்களை, நல்ல செய்திகளை, நல்ல செயல்பாடுகளை தந்து இறைவனில் வாழக்கூடிய ஒவ்வொரு நபர்களை நினைவு கூர்ந்து நன்றி செலுத்துவோம். நாமும் ஒரு நாள் இறைவனில் சங்கமிக்க போகிறோம் என்பதை உணர்ந்தவர்களாக இந்த உலகத்திலே நன்மைகள் நிறைந்த மக்களாக, மனிதம் நிறைந்த மக்களாக வாழ இந்த விழா நமக்கு அழைப்பு விடுகின்றது.